கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல் அடியார்களே, நம்முடைய வளமான வாழ்விற்கு நாம் அனுதினமும் செய்ய வேண்டிய அமல்கள் நான்கு. அதிலே ஒன்று இறைவனை வழிபடுதல் என்கின்ற இந்த தலைப்பில் சென்ற வாரம் நாம் ஒரு சில விஷயங்களை அறிந்து கொண்டோம். இரண்டாவதாக நம்முடைய வாழ்வில் நாம் கடைபிடிக்க வேண்டிய செயல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த இரண்டில் ஒன்று, ஒரு கையில் இறை வேதம், மறு கையில் நபி போதம், இருக்கையில் நமக்கென்ன தயக்கம், கண்களில் ஏன் இந்த கலக்கம், இரு கண்களில் ஏன் இந்த கலக்கம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுவார்கள், தரத்து ஃபீக்குமுல் அம்ரை, உங்களிடையே நான் இரண்டு விஷயங்களை விட்டு செல்கின்றேன். அந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் இந்த உலகில் வாழும் மக்களாகிய நீங்கள் அதை எடுத்து நடப்பீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வில் எப்பொழுதும் நீங்கள் வழி தவற மாட்டீர்கள், வழி கேட்டில் செல்ல மாட்டீர்கள். உங்களுடைய வாழ்வு வளமான வாழ்வாக இருக்கும். உங்களுடைய வாழ்விலே என்றும் எப்பொழுதும் வெற்றிகள் வந்து குவிந்து கொண்டே இருக்கும். அதில் ஒன்றுதான் இறைமறை, உலக பொதுமறை.
இந்த இறைமறை வான்மறை திருக்குர்ஆன், இதனை அல்லாஹ் சொல்லி காண்பிப்பான். ஹுதல் லின்னாஸ், முழு உலக மக்களுக்கும் இது நேர் வழிகாட்டியாக இருக்குகிறது. ஹிதாயத்தின் பீப்புள், முழு உலக சமுதாய மக்களையும் வழிகேட்டிலிருந்து அவர்களை பாதுகாத்து உண்மை, நன்மை, சத்திய வழியிலே அவர்களை வாழ செய்வதற்கு மிக சிறந்த உன்னதமான வழிகாட்டிதான் அல் குர்ஆன். இந்த குர்ஆன் மனிதனுடைய வாழ்க்கையின் தரத்தை, நிலையை அது உயர்த்தும். அந்த குர்ஆன் மனிதனுடைய தரத்தை, வாழ் நிலையை அது தாழ்த்தவும் செய்யும். இந்த குர்ஆன் யாருடைய உள்ளத்தில் இருக்குமோ அந்த உள்ளம் ஒளி மிகுந்த உள்ளமாக இருக்கும். இந்த குர்ஆன் எந்த வீட்டில் ஓதப்படுகின்றதோ அந்த இல்லம் ஒளிமயமான இல்லமாக அது ஆகிவிடும். இந்த குர்ஆன் யாருடைய வாழ்வில் வந்து விடுகிறதோ அவருடைய வாழ்க்கை ஒளிமயமாக ஆகிவிடும் என்று நாம் மாநபியுடைய மணிமொழியில் இருந்து இதை நாம் அறிகின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல் அடியார்களே, இந்த திருக்குர்ஆனுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குகின்றது. இந்த திருக்குர்ஆனை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால், பேச வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே செல்லலாம், பேசிக்கொண்டே இருக்கலாம் மணிக்கணக்கில். இந்த இருபத்தி ஐந்து நிமிடத்தில் பேசி முடிக்கக்கூடிய விஷயம் அல்ல திருக்குர்ஆனுடைய விளக்கங்கள். ஏதோ அதிலிருந்து ஒரு சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம். இந்த திருக்குர்ஆனுடைய வழியில் யார் வாழ்வார்களோ, நடப்பார்களோ அவர்களுக்கு நான்கு வகையான பாக்கியம். நிறைய விஷயங்கள் இருக்குகிறது. அதில் குறிப்பாக நான்கு வகையான பாக்கியங்கள் கிடைத்து விடுகின்றது. முதலாவது, ஒரு மனிதர் இறைவனை தொழுது கொண்டிருக்கிறார், இறைவனை திக்ர் செய்து கொண்டிருக்கிறார், இறைவனை தியானித்துக் கொண்டிருக்கிறார், ஒரு மனிதர் துஆ செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த மனிதரோ குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கிறார். எப்பொழுது பார்த்தாலும் எந்நேரம் பார்த்தாலும் அந்த மனிதர் குர்ஆனை தூக்கி வைத்துக் கொண்டு ஓதிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் பாருங்க, தொழக்கூடிய மனிதர், திக்ர் செய்யக்கூடிய மனிதர், துஆ செய்யக்கூடிய மனிதர், இவர்களுக்கெல்லாம் அவர்கள் கேட்கக்கூடிய அந்த எல்லா தேவைகளையும் விடவும் இந்த குர்ஆன் ஓதிக்கொண்டே இருப்பவருக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு என்னென்ன தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து வைப்பானோ அத்துணை தேவைகளையும் இந்த குர்ஆன் ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்து விடுகின்றான். இவர் தொழவில்லை, திக்ர் செய்யவில்லை, அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கவில்லை, குர்ஆனை தான் ஓதிக்கொண்டே இருக்கிறார். அந்த குர்ஆனுடைய மகத்துவம், அந்த குர்ஆனுடைய பரக்கத் அவருக்கு எல்லா வகையான அருள் வளங்களையும் நலங்களையும் அவருக்கு வாரி வாரி வழங்கி விடுகின்றது. இரண்டாவது, இந்த குர்ஆனை யார் அதிகம் அதிகம் ஓதுவார்களோ, இந்த குர்ஆனை யார் அதிகம் அதிகம் ஓதுவார்களோ, ஓதிக்கொண்டே இருப்பார்களோ, அவர்களுக்கு நினைவாற்றல், ஞாபக சக்தி அதிகரிக்குகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே ஒரு மனிதர் வந்து சொல்லுகின்றார், நான் ஒரு கனவு கண்டேன், வெள்ளி தட்டில் பேரித்தம்பழம் இருக்கிறது, தேன் இருக்கிறது, அதை நான் எனது நாவால் நக்கி நான் அதை சாப்பிடுகின்றேன். இந்த கனவுக்கு விளக்கம் என்ன என்பதாக இப்னு சீரின் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது, அவர்கள் கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் கை தேர்ந்தவர்கள். அவர்கள் அந்த கனவுக்கு விளக்கம் சொல்வார்கள், உனக்கு மறதி அதிகமாக ஏற்படும், உனக்கு மறதி அதிகமாக ஏற்படும் என்று சொல்லுகின்றார்கள். உடனே அவர், இந்த மறதியை போக்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் இந்த மறதியை போக்க வேண்டும் என்றால், மறதி நீங்க வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று அந்த மனிதர் கேட்கின்ற பொழுது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அழகாக கூறுவார்கள், நீங்கள் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓத வேண்டும், அதிகம் அதிகம் இந்த இறைமறையை ஓதிக்கொண்டே இருங்கள், அது உங்களுக்கு நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும் என்று இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய தினம் ஞாபக மறதி, ஞாபக மறதி சிலருக்கு அதிகமாக இருக்கும். சில பேர் ஒரு சில சமயத்தில் என்ன செய்வாங்க, மறந்துடுவாங்க. இப்படி சில மனிதர்கள் உண்டு. நான் அதிகமாக தொடராக எப்பொழுதும் அவர் ஞாபக மறதியாகவே இருக்கின்றார் என்றால் அவரை நாம் என்ன செய்ய மாட்டோம், நம்மில் நாம் சேர்த்துக் கொள்ள மாட்டோம். அவர் என்ன செஞ்சிருவோம், ஆஸ்பத்திரியில் கொண்டு விட்டுருவோம். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும், வைத்தியம் பார்க்க வேண்டும், மருத்துவத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம். புரியுதுங்களா? இந்த பள்ளியில இமாம் தொழ வைக்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு தடவை ரெண்டு தடவை என்ன செஞ்சிருவாங்க ஜமாத்தார்கள், மகளவாசிகள் அசத்தை மறந்துட்டாப்பா அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, அதை பெருசுபடுத்த மாட்டாங்க. டெய்லி புரியுதுங்களா? ஒரு நாளையில அஞ்சு வக்திலேயும் இதான் மறந்துடுறாரு. ரெண்டாவது காலத்துல உட்காரணும், மூணாவது காலத்துல எந்திரிச்சிடுறாரு. புரியுதுங்களா? நாலாவது காலத்துல மறுபடியும் அஞ்சாவது காலத்துல எந்திரிச்சு எந்திரிச்சிடுறாரு. இப்படி சில வேலைகள் இது மறதிதான். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்ப இப்படி தொடர்ந்து நடக்கும் என்றால் நாம் என்ன செஞ்சிருவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் என்ன செஞ்சிருவோம், அஸ்ஸலாமு அலைக்கும், நீங்க போயிட்டு வாங்க, உங்களுக்கு வேற வேண்டாம், நீங்க இங்க லாக் பண்ண மாட்டீங்கன்னு என்ன செஞ்சிருவோம். வாஸ்தவமா இல்லையா? அப்ப சில பேரை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சில பேரு இன்னைக்கு காலை என்ன நாஸ்டா சாப்பிட்டீங்க, காலை நாஸ்டாவா இப்படி யோசிப்போம். சில பேர் பழைய விஷயங்கள் கூட நீண்ட நெடிய நாட்கள் சில பேருக்கு கேட்டா கூட என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. நான் இந்த திருக்குர்ஆனை நீங்கள் அதிகம் அதிகம் ஓதுவதின் காரணமாக உங்களுடைய சின்ன குழந்தையாக இருக்கும் போது அந்த நடந்த நிகழ்வோடு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு அதனை நினைவிலே கொண்டு வந்து விடுவான். இந்த குர்ஆனுடைய பரக்கத்தினால். அதுக்கு உதாரணம் இருக்கு, சொல்லலாம். ஆயாக்கிட்டே போயிடும். இந்த குர்ஆனை நாம் அதிகமாக இந்த குர்ஆனோடு தொடர்பு வைக்கின்ற பொழுது நமக்கு ஞாபக சக்தி, நினைவாற்றல் அதிகரிக்கிறது. இரண்டாவது பாயிண்ட். மூன்றாவது, ஒரு மனிதர் அறுதலில் உமூர், தள்ளாத வயது. புரியுதா உங்களுக்கு? தள்ளாத வயதுன்னா என்ன? அறுபது வயதுக்கு மேல. அந்த தள்ளாத வயதிலே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சுய தேவைகளை அவர்களால் செய்து கொள்ள முடியாது. துணைக்கு ஒரு ஆள் வேணும். எங்கேயாவது போகணும், வரணும், பாத்ரூம் போகணும், அங்க போகணும், சாப்பிடணும்னா என்ன செய்யணும்? அவருக்கு அவருடைய சுய தேவைகளை கூட செய்து கொள்ள முடியாத அளவுக்கு தள்ளப்படுவதிலிருந்து இந்த திருக்குர்ஆன் அவரை பாதுகாக்குகிறது. வயது எழுபது எண்பது ஆனாலும் கம்பீரமாக எந்த துணையுமின்றி, கம்பு குச்சினா தேவையில்லை, நல்ல ஒளியுள்ள பார்வை, அவர் பாட்டுல கம்பீரமாக நடந்து சென்று வருவார். எதன் காரணமாக? இந்த திருக்குர்ஆனுடைய பரக்கத்தினால். நான்காவது, இந்த திருக்குர்ஆனை நாம் ஓதுவதின் மூலமாக அல்லாஹ் தஆலா அதனை திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். இன்னா நஹனு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதுன். இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இந்த குர்ஆனை நாமே என்ன செய்வோம், பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றார். இந்த குர்ஆனை நாம் நம்மோடு வைத்திருப்போம் என்றால் அந்த குர்ஆனை எப்பொழுதும் நாம் தொடர்பு உடையவராக அதனோடு இருப்போம் என்றால் ஒன்று உள்ளத்திலே பாதுகாக்குகிறோம், இல்லை என்றால் அந்த குர்ஆனை எங்கு சென்றாலும் நாம் கையோடு இழுத்து செல்கின்றோம் என்றாலும் அந்த குர்ஆனுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் தஆலா நம்முடைய உயிருக்கும் பாதுகாப்பை தருகின்றான் என்பது பின்வரும் நிகழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. வங்காளத்து தேச முன்னாள் பிரதமர் ஃபசுலுல் ஹக், வங்காள தேசம் முன்னாள் பிரதமர் ஃபசுலுல் ஹக் அவர்கள் ரயில் பயணம் செல்வது செல்வதற்காக அந்த ரயிலிலே புக் செய்திருக்கின்றார்கள். அந்த தினம் அவர்கள் ரயிலிலே பயணிக்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய செய்தி எல்லாத்துக்கும் தெரிகின்றது. புரியுதுங்களா? அப்ப என்ன செய்யறாங்க? ரயிலில் பயணம் செய்யணும். அவங்க அவர்கள் பயணம் புறப்படக்கூடிய அந்த ரயிலானது திடீரென்று கயவர்களால் அது அந்த ரயில் தீக்கிரையாக்கப்படுகின்றது. அந்த தீயில ரயில் என்ன செய்யறாங்க? தீ மூட்டி எரிச்சிடறாங்க. புரியுதுங்களா?
அப்படி அந்த கையவர்கள் ரயிலை தீ மூட்டி எரிக்கப்பட்டவுடன் அதில் இருக்கக்கூடிய எல்லாருமே என்ன செஞ்சாங்க, உபாத்தாயிராங்க. இந்த செய்தியும் மக்களிடத்திலே பிரதிபலிக்கிறது. வங்காள தேச பிரதமர் ரயில் பயணத்திலே அகால மரணம் அடைந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய செய்தியும் வருகிறது. அடுத்த நாள் திடீரென்று பார்த்தீங்கன்னா மூன்று மணிக்கு வங்காள தேச பிரதமர் ஃபஸ்லுல் ஹக் அவர்கள் வானொலியில் உரை நிகழ்த்துகின்றார்கள், நிகழ்த்துவார்கள் என்று இப்படி ஒரு செய்தியும் வருது. அது போன்று மறுநாள் மூன்று மணிக்கு வானொலியிலே ஃபஸ்லுல் ஹக் பிரதமர் அவர்கள் உரையாற்ற நிற்கின்றார்கள். மக்கள் எல்லாம் அங்கு ஒன்று கூடி இருக்கின்றார்கள், ஆச்சரியத்தோடு பார்க்கின்றார்கள். வங்காள தேச பிரதமர் ரயிலிலே விபத்திலே அகால மரணமடைந்து விட்டார் என்றல்லவா நாங்கள் செய்தி கேள்விப்பட்டோம் என்று மக்கள் நம் ஆச்சரியத்தோடு பார்க்க அவர்கள் அதற்கு விளக்கம் கொடுக்கின்றார்கள். நீங்கள் கேட்ட அந்த செய்தி உண்மைதான், நீங்கள் கேட்ட அந்த செய்தி அது உண்மைதான். நான் ரயில் பயணம் ரயிலில் செல்வதற்காக வந்து விட்டேன். வந்தவுடன் ஏதோ ஒரு அவசரத்தில் குர்ஆனை எப்பொழுதும் அவர்கள் தன்னோடு வைத்திருப்பார்கள். அன்றைய தினம் குர்ஆனை அவர்கள் எடுத்து வரவில்லை, அவசர நிமித்தமாக வீட்டிலே வைத்து வந்து விட்டார்கள். ஞாபகம் வந்துருச்சு. உடனே போய் குர்ஆனை எடுக்க சென்றவர்கள் அதற்குள்ளாக இந்த ரயில் கிளம்பி விட்டது. கையவர்கள் அந்த ரயிலை தீக்கிரையாக்கி விட்டார்கள். பாருங்க, சுப்ஹானல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய மாபெரும் உதவி. அந்த குர்ஆனை எடுக்க சென்ற அந்த நிமிடம் அல்லாஹ் தஆலா அவருடைய உயிருக்கு அந்த குர்ஆனை கொண்டு பாதுகாப்பு கொடுத்தார் என்று நாம் இந்த நிகழ்வினை இந்த நிகழ்விலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் இந்த குர்ஆன் ஆகின்றது நம்மளை நேர்வழியில் அழைத்து செல்லக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு ஒரு நிகழ்வை நான் கூறி நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். ஹாலித் இப்னு வலீத் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி ரோமாபுரி ரோமாபுரி நாட்டை அவர்கள் யுத்தம் செய்து அதிலே வெல்வதற்காக படையுடன் செல்கின்றார்கள். அதுபோன்று ரோமாபுரி நாட்டை அவர்கள் வென்று வருகின்றார்கள். வந்தவர்கள் படையோடு தலைமை தளபதியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஓரிடத்திலே தங்குகின்றார்கள். தங்க போகிற தங்குகின்ற பொழுது தன்னுடைய சுய தேவையை நிறைவு செய்வதற்காக அவர்களை விட்டு கொஞ்சம் பிரிந்து தனியாக செல்கின்றார்கள். அந்த சுய தேவையை முடித்து வருவதற்குள் இந்த கூட்டத்தினர்கள் இவர்களை விட்டுவிட்டு கிளம்பி விட்டார்கள்.
ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் அந்த பயண கூட்டத்தார்களை தேடி இங்கும் அங்கும் அலைகின்றார்கள். எங்கு தேடியும் அவர்கள் கிடைக்கவில்லை. உயரமான ஒரு மலை உச்சியில, அந்த மலை உச்சியில போய் ஏறி என்ன செஞ்சாங்க, அங்க போய் பார்க்கின்றார்கள். கீழே ஒரு கூட்டம் தெரிகின்றது, மக்கள் நடமாட்டம் தெரிகின்றது. இப்ப இது நம்ம கூட்டமாக இருக்குமோ என்பதாக வந்து பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அவர்களுடைய கூட்டம் அல்ல, அது வேறு கூட்டம். அவருடைய உடைகளும் ஆடைகளும் வித்தியாசமாக இருக்கிறது. அவருடைய உடைகளும் அந்த ஆடைகளும் என்ன வித்தியாசமா இருக்கு. அந்த கூட்டத்திலே இவர்கள் வந்து சேர்ந்து கொள்கின்றார்கள். அந்த கூட்டத்திலே ஒரு மதக்குரு, ஒரு பாதிரியார் வர்றார், பெரிய ஒரு அப்பாவை போட்டுக்கிட்டு வந்த உடனே அவர் கேட்கிறாங்க, ஹாலித் பின் வலீத் இவர் யார்? இவர் தான் எங்கள் இந்த கூட்டத்துக்கு தலைவர், எங்களுக்கு இப்படி ஒரு உபதேசம் செய்வாங்க, அந்த உபதேசத்தை கேட்டு நாங்க நடப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் அங்க வந்தவரு சொல்றாங்க, இந்த மதகுரு, இன்றைக்கு நான் உங்களுக்கு உபதேசம் செய்வதாக இல்லை, ஏனென்றால் நம்முடைய கூட்டத்திலே வேறு ஒரு ஆள் நுழைந்து விட்டார். எங்க நம்முடைய கூட்டத்திலே நம்ம அல்லாமல் வேறு ஒருவர் இங்கு இருக்குகின்றார், அவர் வெளியே வர வேண்டும் என்பதாக சொல்லுகின்றார்கள். இப்ப எல்லாரும் தேடுறாங்க, யார் யாரு? ஹாலித் பின் வலீத் அவர்களும் அந்த கூட்டத்தோடு சேர்ந்து யார் யார் எங்க எங்க இருக்கிறாங்க இப்படி தேடுகின்றார்கள். உடனே அந்த மதகுரு திரும்பவும் சொல்லுவாங்க, நீங்க இருக்கக்கூடிய இடம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களுடைய ரப்புக்கு தெரியும் என்பதாக அவர் ஒரு வார்த்தை சொன்ன உடனே ஹாலித் பின் வலீத் அவர்கள் அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வருகின்றார்கள். வந்தவுடன் அவரிடத்திலே சில கேள்விகளை கேட்கின்றார்கள். நான்கு கேள்வி, நான்கு கேள்விக்கும் பதில் இவைகளை சொல்லி முடிக்கும் முன் இன்ஷா அல்லாஹ் நேரம் ஆயிரும். அவர் நான்கு கேள்விக்கு பதிலை சொல்லிடுறாங்க. சொல்லி முடிச்ச உடனே கடைசியாக இவர்கள் ஒரு கேள்வி கேட்கின்றார்கள், உங்களுடைய ரப்பு யார்? ஈசா என்பதாக அந்த மதகுரு சொல்லுகின்றார். இல்லை இல்லை, உங்களுக்கு நன்றாக தெரியும், ஈசாவுடைய ரப்பு அல்ல, சத்தியமிட்டு உங்களிடத்திலே கேட்கின்றேன், உங்களுடைய ரப்பு யார் என்பதாக. உடனே அவர் சொல்வார்கள், உன்னையும் என்னையும் இந்த மக்களையெல்லாம் படைத்த வல்ல ரப்புல் ஆலமீன் அவன்தான் நம்முடைய இறைவன் என்பதாக சொல்வார்கள். உடனே அங்க இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் அந்த பாதிரியார் அந்த மதகுரு உட்பட ஹாலித் பின் வலீத் அவருடைய முன்னிலையிலே இஸ்லாமிய இஸ்லாத்தில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய வரலாற்று நிகழ்வுகளையும் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்ப யார் இந்த குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கையில் தன் வாழ்நாளுடன் தன்னோடு அதனை தொடர்பு வைத்திருப்பார்களோ அத்தகைய மக்களுக்கு அல்லாஹு தஆலா இவ்வுலகிலும் வெற்றிகள் பல வந்து சேரும். நாளை மறுமையிலேயும் மாநபியுடைய ஷஃபாஅத்தினும் பரிந்துரையை பெற்று கேள்வி கணக்குகள் இன்றி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே இடம்பெறக்கூடிய அந்த பாக்கியமும் கிடைத்து விடுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த அடிப்படையிலே சமீபமாக சென்ற திங்கட்கிழமை நமது மஹல்லா சார்பாக மெஹர் நிசா என்று சொல்லக்கூடிய பெண்ணுக்கு திருமணம் நடந்தது. அப்ப ஒரு பெண் தன்னுடைய வாழ்நாளில் மாணவி காட்டித் தந்த வழிமுறையில் ஒன்றான இந்த குர்ஆனுடைய பிரகாரம் நடக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மகத்துவமிக்க உன்னதமிக்க அந்த நோக்கத்துடன் நமது Hazrath Bilal Masjid நிர்வாக கமிட்டியின் சார்பாக நமது பள்ளியுடைய கண்ணியமிக்க தலைவர் அல் ஹாஜ் இக்பால் சாஹிப் அவர்கள் அந்த மணப்பெண்ணுடைய சகோதரருக்கு அந்த குர்ஆனை அன்பளிப்பாக வழங்கினார்கள். இது போன்ற நிகழ்வு இன்ஷா அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு திருமணத்திலும் இது நடக்கும் என்பதையும் அங்கே அறிவிக்கப்பட்டது. ஆக இந்த குர்ஆனுடைய வழி வாழ்ந்து எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை அருளையும் இறைவனுடைய இறுதி தூதர் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஷஃபாஅத்தின் பரிந்துரையை பெற்று கேள்வி கணக்குகள் இன்றி ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இங்கு கூடியிருக்கக்கூடிய உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தினர்கள் மூமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்களையும் வல்ல ரப்புல் ஆலமீன் ஒன்றாக ஒன்றிணைத்து வைத்து அருள் புரிவானாகவும் என்கின்ற துவாவுடன் எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.